சிலம்பத்தில் உள்ள பல்வேறு வகையான அடிபாடங்களை பார்த்துட்டு வரோம். எதிரியை மிக வேகமாக வீழ்த்தக்கூடிய, மிக விரைவாக தாக்கக்கூடிய நுணுக்கங்களை தொடர்ந்து நம்ம கொடுத்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு 3 அடி பாடத்தை பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சொன்னதான் 3 அடி பாடங்களில் எதிரியை மிக விரைவாக வீழ்த்தலாம். இன்னைக்கு கொடுக்கக்கூடிய பாடம் 2 வாரல் ஒரு தலடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடம். இந்த பாடத்தை பயன்படுத்தி நானே, அதாவது என் கூட விளையாடக்கூடிய இணை ஜோடி அவங்க கொஞ்சம் வேகமாக செய்யும்போது நாமளும் இதை வேகமாக செஞ்சோன்னா கண்டிப்பாக எதிரிக்கு அடி தைக்கும். அவங்களுடைய கை இப்படி சிலம்பத்தை பிடிச்சிருக்கிறாங்க இல்லைங்களா, இந்த கையில் கண்டிப்பாக அடி விழும். இதிலே இன்னும் ஒரு நுணுக்கம் வேறு இருக்குது. அது பொது வெளியில் வேண்டாம் என்பதற்காக கொடுக்கல. முதல்ல அடியை நல்லா பயன்படுத்திக்கங்க, தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த நுணுக்கத்தை நம்ம சொல்லித்தரோம், புரியுங்களா? முதல்ல அடிப்படையில் எப்படி நம்ம விளையாடுவோம் அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். சிலம்பம் என்றாலே போர்க்கலை, மற்ற விளையாட்டு மாதிரி அழகுக்கு அப்படியே மாறி மாறி செய்யக்கூடிய விளையாட்டு கிடையாது. மீண்டும் சொல்கிறேன், சிலம்பம் என்பது போர், மிக விரைவாக எதிரியை தாக்கி வீழ்த்தக்கூடிய ஒரு யுக்தி. அந்த யுக்தியை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது போன்ற பல பாடங்கள் ஏற்கனவே நம்மளுடைய காணொலியில் கொடுத்துருக்கோம். நீங்கள் பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா புரியும். புதிதாக பயிற்சிக்கு வரக்கூடிய மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு பல அரிய தகவல்கள் நம்மளுடைய யூடியூப் சேனல் கொட்டி கிடக்கு. ஆரம்பிங்க. 1 2 3. இது வந்து ஒரு வாரம் வலது பக்கத்து ஒரு வாரம் கொடுக்கணும். அது இடது பக்கத்துக்கு ஒரு வாரம், அது அப்படியே பரட்டி இவ்வளோதான் பாடம். இதை மிக விரைவாக செய்தோன்னா எதிரி கையில் அடி தைக்கணும். எப்படி மீண்டும் வாங்க. இப்போ நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு நீங்கள் ஒன்றும் பண்ண, வலது பக்கத்தில் வாரல் கொடுக்கும்போது அப்படி கையில் அப்படி விழணும். சிறு தவறு ஏற்பட்டுன்னா அவர் கட்ட தவறுனா கையில் விழுந்துடும். அப்படியே இறங்கி ஒரு ஸ்டெப் இறங்கு. அடுத்தது இடது பக்கத்தில் அதேமாதிரி கொடுக்கணும். அதேமாதிரி அந்த கீழே இருந்து போகும்போது என்ன ஆகும், அப்படியே வழிச்சுன்னு போகும் மேலே, அப்படியே பரட்டி வச்சு தலை. இதுதான் பாடம், புரியுதுங்களா? 2 வாரம் ஒரு வாலிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய பாடம். இந்த பாடத்துல எதிரி மிக விரைவாக எளிதாக வீழ்த்தலாம். இதை நீங்க வேணா யாருக்காவது செய்து பார்த்தாலும் பாருங்க. ஏன்னா போர்க்கலை தான் சிலம்பம். இது எதிரி பாகம், எதிரி பாகம்னு சொல்லக்கூடிய ஒரு விளையாட்டு. ஆரம்பிங்க. இப்போ நாம் இதுக்கு முன்னாடி 6 அடி 9 12 இப்படின்னு கொடுத்துருப்போம். அதெல்லாம் கோர்வை அடியை பயிற்சி பண்ணுவதற்காக செய்யக்கூடிய பாடம். இப்போ 3 அடின்னு சொல்லக்கூடிய இது போன்ற அடிகளை பயன்படுத்தி தான் எதிரி நாம் வீழ்த்த முடியும். 3 அடி, 2 அடி, ஒத்தை அடி, ஒரு ஒரு அடிக்கும் மறுபடி உண்டு. இதெல்லாம் ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜில் நாம் போகணும். ஒரே அடியில் எதிரியை வீழ்த்தக்கூடிய பாடமும் இருக்குது. அதெல்லாம் குறைச்சிக்கினே வர வர நம்மளுக்கு பயம் தெரியும். யார் கூட வேணாலும் விளாடலாம். நீங்களும் இந்த பாடத்தை உங்களுடைய எதிரிகிட்ட செய்து வெற்றி பெறலாம், வெல்லலாம் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். பாருங்கள், ஆரம்பிங்க. 1 2 3. விழுந்துரும். கட்டணை தான் கொஞ்சம் சிம்பம். இது போன்ற வலுவான பாடங்கள் வேண்டுமென்றால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் போடுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவிடுங்க. அப்போதான் உங்களுக்கு எங்களுக்கு ஊக்கம் கொடுக்குற மாதிரி இருக்கும். மேலும் பல பாடங்களுக்கு உங்களுக்கு கொடுக்க வசதியாக இருக்கும். இந்த பாடங்களை பார்த்து பயிற்சி பண்ணுங்கள். வேறொரு பாடத்தோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.